Annamalai, பொன்னார், நயினார் மூவரும் டெல்லியில். அப்போ அது உண்மைதானா? தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடந்த ஐந்தாம் தேதி தமிழக மீனவ அமைப்பு பிரதிநிதிகளை அழைத்துக் கொண்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சந்தித்து வரும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த சந்திப்பில் மீனவ பிரதிநிதிகளிடம் அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியதாவது: இலங்கை தூதரை வரவழைத்து இது போன்ற சம்பவம் இனி நடக்கக்கூடாது என்று கண்டனம் தெரிவித்துள்ளோம். இந்த பத்து ஆண்டு பாஜக ஆட்சியில் இலங்கை கடற்படையின் துப்பாக்கிச்சூடு சம்பவம் முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. மீனவர்கள் கைது செய்யப்பட்டால் சில மாதங்களில் உடனே மீட்கப்படுகின்றனர். தற்போதைய நிலவரப்படி பத்து ஆண்டுகளில் மொத்தம் இருநூற்று எழுபத்து மூன்று தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் இருநூற்று நான்கு மீனவர்கள் விடுவிக்கப்பட்டு தமிழகத்திற்கு பாதுகாப்பாக அழைத்து வரப்பட்டுள்ளனர். இலங்கை காவலில் உள்ள எஞ்சியிருக்கும் அறுபத்து ஒன்பது மீனவர்களில் அறுபத்தோரு பேர் நீதிமன்ற காவலில் உள்ளனர். மீதம் எட்டு பேர் தண்டனை கைதிகளாக உள்ளனர். இது தவிர மூன்று விசைப்படகு உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இவை அனைத்துக்கும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு அனைவரும் பாதுகாப்பாக அழைத்து வரப்படுவார்கள். சமீபத்தில் காணாமல் போன மீனவரையும் விரைந்து கண்டுபிடிக்க இந்தியா இலங்கை கடற்படை அதிகாரிகள் துணையுடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்று கூறியிருக்கிறார் ஜெய்சங்கர். அண்ணாமலை மீனவர்களின் பிரச்சனைக்காக அவர்களை அழைத்துக் கொண்டு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்கத்தான் டெல்லி சென்றார். அதை வைத்து இங்கு பெரும் புயலே கிளப்பிவிட்டனர். திமுக சார்பு பத்திரிகை மற்றும் அதிமுக இணையவாசிகள் அண்ணாமலை ராஜினாமா கடிதத்தை வழங்கிவிட்டார், தமிழக பாஜகவில் தலைமை மாற்றம் என்று கிளப்பிவிட்டனர். ஆனால் தற்போது டெல்லி வட்டாரத்திலிருந்து மற்றுமொரு செய்தி வருகிறது. அதாவது அண்ணாமலை நட்டா அலுவலகத்திற்கு ராஜினாமா கடிதம் அனுப்பி இருப்பதாகவும், ஆனால் அதை தலைமை ஏற்காது என்ற ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவலும் பரவி வருகிறது. மேலும் ponradhakrishnan, nainarnagedran, K D Raghavan உள்ளிட்ட மூவரும் டெல்லியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை வைத்துக் கொண்டு இப்படி ஒரு வதந்தியை கிளப்பிவிட்டுள்ளனர். ஆனால் அந்த மூவரும் அவர்களது தனிப்பட்ட காரணங்களுக்காக டெல்லி சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. அதுபோலத்தான் அண்ணாமலையும் மீனவ பிரதிநிதிகளை அழைத்துக் கொண்டு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திப்பதற்காகத்தான் சென்றிருக்கிறார். ஆனால் அதை வைத்து அண்ணாமலைக்கு எதிராக தகவல்களை பரப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அண்ணாமலை கோவையில் ஜெயிப்பாரா மாட்டாரா என்பதை கேள்வியாக இருந்தது. அதேபோல் தற்பொழுது அண்ணாமலை பாஜக தலைவராக தொடர்வாரா மாட்டாரா என்ற கேள்வியே இருந்து வருகிறது. ஆகையால் அண்ணாமலையே டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடிகிறது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.